வணக்கம். மற்றொரு இன்றைய பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது ஆலோசகர்களுக்கு வேதனம் உள்ளிட்ட செலவுகள் குறித்து தகவல்கள் நாடாளுமன்றத்தில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. அமைச்சர் நலிந்த ஜெயதிசவினால் இந்த விடயம் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் ஆலோசகராக செயற்பட்ட அகில விராஜ் காரியவசத்துக்கு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் வரை வேதனமாக இருபத்தைந்து லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் எரிபொருள் கொடுப்பனவும் பதிமூன்று லட்சத்து தொண்ணூத்தோராயிரம் ரூபாய் ஏனைய கொடுப்பனவாக ஐம்பத்தோராயிரம் ரூபாய் என மொத்தமாக நாற்பது லட்சத்து பதிமூவாயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் ஆசு மாரசிங்கவுக்கு முப்பத்தி நான்கு லட்சத்து எண்பத்தி நாலாயிரம் ரூபாய், உத்திக பிரேமரத்னவுக்கு நாலு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய், சேனநாயக்கவுக்கு ஏழு லட்சத்து ஆயிரம் ரூபாய் மற்றும் சாகல ரத்நாயக்கவுக்கு எழுபத்தி மூன்று லட்சத்து ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து ஆயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் இதில் தெரிவித்தும் இருக்கின்றார். இதேபோன்று வடிவேல் சுரேஷ், ஹரின் பெர்னாண்டோ, மனுஷ நாணயக்கார, ருவான் விஜயரத்ன என கொடுப்பனவும் வழங்கப்பட்டு இருக்கின்றன. அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் முதல் ஒன்பது மாதங்களில் முழு செலவினமாக எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் இருப்பதுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முதல் ஒன்பது மாதம் முழுவதும் நானூற்று தொண்ணூற்றி மூன்று மில்லியன் ரூபாவினால் குறைந்துள்ளது. முன்னூற்று அறுபத்தி நான்கு மில்லியன் ரூபாவாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்திருக்கின்றார். மேலும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் செலவினமாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதினொன்று தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் செலவிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முதல் ஒன்பது மாதங்களில் மூன்று தசம் ஆறு மில்லியன் ரூபாயினை மாத்திரமே செலவிட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் எரிபொருள் கொடுப்பனவாக ரணில் விக்ரமசிங்க இருநூற்று அறுபத்தி மூன்று பில்லியன் ரூபாவையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நூற்று நாற்பது மில்லியன் ரூபாவையும் செலவிட்டுள்ளார். இதற்கமைய இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் ஒன்பது மாதங்களில் முன்னாள் ஜனாதிபதி அறுபத்தி ஆறு தசம் ஒன்பது மில்லியன் செலவிட்டுள்ள நிலையில் அதனை தற்போதைய ஜனாதிபதி நாற்பத்தி ஒன்று தசம் இரண்டு மில்லியன் ரூபாவாக குறைத்துள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தியும் இருக்கின்றார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நான்கு வெளிநாட்டு பயணங்களுக்காக நூற்று இருபத்தி ஒன்பது தசம் மூன்று ஒன்று மில்லியன் ரூபாயாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதினாறு பயணங்களுக்காக ஐநூற்று எழுபத்து ஏழு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாவும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஐந்து வெளிநாட்டு பயணங்களுக்காக மூவாயிரம் மில்லியன் ரூபாவும் மொத்தமாக ஒரு பில்லியன் ரூபா செலவிட்டுள்ளார். எனினும் தற்போதைய ஜனாதிபதி anura kumara dissanayake இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் வரை எட்டு வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டுள்ளதுடன் அதற்காக பதினான்கு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் மாத்திரமே செலவிட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதீச நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தியும் இருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து மற்றொரு பதிவாக அரசாங்கம் மலையக மக்களுக்கு கொடுத்துள்ள சம்பள உயர்வுகள் பிச்சை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தும் இருக்கின்றார். இதன்போது அவர் மேலும் குறிப்பிடுகையில், இருநூறு ரூபாய் கொடுக்கின்றீர்கள், இதில் இருநூறு ரூபாய் என்று சண்டை பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள், நீங்கள் கொடுப்பது பிச்சை. நூற்று நாற்பது ரூபாய் ஒரு ராத்தல் பான். இந்த நிலையில் இரண்டு வாழைப்பழங்களையும் பானையும் வைத்து பத்து பேர் உள்ள ஒரு குடும்பம் எப்படி சாப்பிட முடியும்? என்று ஒரு நாள் நான் மலையகம் வருவேன். மலையக அரசியல் செய்ய ஆசையில்லை, ஆனால் மலையகம் முட்டாள்களை அனுப்பியிருக்கின்றது. எழுபத்தாறு வருடங்களாக அந்த இன மக்களுக்கு போராட யாரும் இல்லை என அவர் இங்கு வெளிப்படுத்தியும் இருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து யுனானி மற்றும் சித்த மருத்துவத்தில் பட்டம் பெற்ற மாணவர்கள் பல ஆண்டுகளாக அரசு வேலை வாய்ப்பை, குறிப்பாக ஆசிரியர் பதவிகளை கூட பெற முடியாத கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் இந்த அர்ஜுனா தெரிவித்தும் இருக்கின்றார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பிரிவினர் தொடக்கம் இன்று வரை அரசு வேலை இல்லை. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பிரிவினருக்கு தான் கடைசியாக இன்டர்ன்ஷிப் வழங்கப்பட்டுள்ளது. மருத்துவராக பணியை தொடங்க முடியாததோடு ஆசிரியராகவும் சேர முடியாத நிலை உருவாகியுள்ளது. குறித்த விடயத்தில் எவரும் கவனம் செலுத்தாமல் இருப்பதுதான் மனவேதனையை தருகின்றது என அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். தான் இந்த அரசியலில் இருந்து வெளியேறினால் தமிழர்களை விட சிங்கள மக்களே அதிகளவில் கவலைப்படுவார்கள் எனவும் அந்த அளவில் தனது அரசியல் பணியை நான் நேர்த்தியாக மேற்கொள்வதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தெரிவித்திருக்கின்றார். தமிழ் மக்களை திருப்தியடைய செய்த போதே தெற்கிலும் சிங்கள மக்களை நான் திருப்தியடைய செய்துள்ளதாக அர்ஜுனா சுட்டிக்காட்டி இருக்கின்றார். மேலும் குறித்த செவியில் இலங்கை இராணுவத்தினரை நான் இராணுவ வீரர்கள் என அடையாளப்படுத்துவேன். நான் இதனை எனது மனதிலிருந்து கூறுகின்றேன். இராணுவத்தினரின் ஏராளமான சடலங்களை நான் பார்த்துள்ளேன். இந்த சந்தர்ப்பங்களில் எனக்கு மிகவும் வேதனையாக இருக்கும். இராணுவத்தினரை இராணுவ வீரர்கள் என கூறுவதால் எனக்கு எந்தவித லாபமும் இல்லை. நாங்கள் போராடியிருந்தால் செம்மணி கதையில் உள்ளது போல் சிங்கள இராணுவத்தினர் எங்களுடைய பெண்களை தகாத முறைக்கு உட்படுத்தியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டாலும் அவர்களில் நூறு வீதமானவர்கள் இருந்து போன்று மோசமான செயல்கள் ஈடுபடவில்லை என அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். இதேவேளை அரசியலற்ற புலம்பெயர்ந்த மக்களுடன் தான் தொடர்புகளை பேணி வருவதாகவும் அவர் தெரிவித்து இருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து மற்றும் ஒன்றாக போதைப் பொருள் ஒழிப்புக்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய நடவடிக்கையின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளில் ஆயிரத்துக்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரே நாளில் ஆயிரத்து நூற்று முப்பத்தோரு சுற்றுவளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதில் ஆயிரத்து நூற்று பதினைந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தும் இருக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து பின்வரும் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டும் இருக்கின்றது. ஹெரோயின் ஐநூற்று முப்பத்தொரு கிராம், ஐஸ் எட்டு கிலோகிராம் தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு கிராம் போதை மாத்திரைகள் இருநூற்று நாற்பத்தொன்பது மாத்திரைகள் உட்பட பல போதைப் பொருட்கள் இங்கு கைப்பற்றப்பட்டும் இருக்கின்றன. மேலும் முப்பத்தோரு சந்தேக நபர்களும் தடுப்பு காவலுக்கு கீழ் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அறுபத்தி மூன்று பேர் புனர்வாழ்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்து இருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து ஒரு பதிவாக இலங்கைக்கு கிழக்காக வளிமண்டலவியலில் தாழ்மட்டத்தில் நிலை கொண்டிருந்த தளம்பல் நிலையானது தாழ் அமுக்க பிரதேசமாக விருத்தியடைந்துள்ளது. இதன் காரணமாக நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் முகில் செறிந்து காணப்படும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி தெரிவித்தும் இருக்கின்றார். அவர் மேலும் குறிப்பிடுகையில் வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நாட்டின் ஏனைய பிராந்தியங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் இடி அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் நூறுக்கு நூறு மில்லிமீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும். ஏனைய பிராந்தியங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்திலும் கூடிய ஓரளவு பலத்த மழை எதிர்பார்க்கவும் படுகின்றது. மத்திய சப்ரகமுவ மேல் மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் அதிகளவான வேளையில் பனிமூட்டமான வானிலையும் காணப்படுவதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பலத்த காற்று மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். பொத்துவில் தொடக்கம் திருகோணமலை காங்கேசந்துறையூடாக மன்னார் வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என கூறப்படுகின்றது. நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யப்படும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபது தொடக்கம் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையில் இருந்து காற்று வீசும். திருகோணமலை தொடக்கம் காங்கேசந்துறை, மன்னார், புத்தளமூடாக கொழும்பு வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல்மட்ட பிராந்தியங்கள் ஓரளவாக கொந்தளிப்பாகவே காணப்படும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய பதிவானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம்.